சென்னையில் கு.ழ.ந்தையின் கை அகற்றப்பட்ட விவகாரம், சிகிச்சை பலனின்றி குழந்தை உயிரிழப்பு. சென்னை அரசு மருத்துவமனையில் தவறான சிகிச்சையில் குழந்தையின் கை அகற்றப்பட்டதாக பெற்றோர் புகார் தெரிவித்து வந்த நிலையில் தற்போது அந்த குழந்தை உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியைச் சேர்ந்த தஸ்தகீர் அஜிஷா தம்பதியின் 1.5 வயது குழந்தை உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து குழந்தையின் கையில் இரத்த ஓட்ட பாதிப்பு ஏற்பட்டதாகவும் அதனை அகற்றாவிட்டால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என கூறி கையை அகற்றியதாக மருத்துவமனை நிர்வாகம் விளக்கம் அளித்தது. ஆனால் தவறான சிகிச்சை காரணமாகவே குழந்தையின் கை அகற்றப்பட்டதாக பெற்றோர் புகார் தெரிவித்தனர். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டது. விசாரணையிலும் தங்களுக்கு ஆட்சேபம் இருப்பதாக பெற்றோர் தரப்பு கூறியது. இந்த நிலையில் தொடர் சிகிச்சையில் இருந்து வந்த குழந்தை திடீரென சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளது. இதனால் கடும் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது.